Taste Daily. Taste the Daily.
Villupuram மாவட்டம் முழுவதும் பெய்த தொடர் மழையில் 3 பகுதிகள் நீரில் மூழ்கியதோடு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அடிப்படை வசதிகளை வழங்காமல் விட்டதோடு அதிகாரிகளும் வந்து பார்க்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. விழுப்புரம் சுதாகர் நகர், சாலாமேடு, ஜே நகர் உள்ளிட்ட குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் புகுந்ததால் வீடுகளை விட்டு வெளியேறிய மக்கள் எம்ஜிஆர் மகளிர் அரசு கலைக்கல்லூரியில் தங்கியுள்ளனர். ஆனால் குழந்தைகளோடு இரவு முதல் உணவின்றி தவிக்கும் தங்களை அதிகாரிகள் வந்து பார்க்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். மேலும் தேர்தல் நேரத்தில் தண்ணீர் தேங்காத வகையில் சாலை வசதி, மின்சார வசதி, குடிநீர் வசதி மற்றும் கழிவுநீர் வடிகால் வசதி செய்து தருவேன் என உறுதியளித்த திமுக நகரமன்ற உறுப்பினர் புருஷோத்தமன் இதுவரை எங்களை வந்து பார்க்கவில்லை என்றும் பொதுமக்கள் வேதனையுடன் தெரிவித்தனர்.
வந்து இன்ன வரைக்கும் நான் பார்க்கல. துணை முதல்வர் வந்தார், எல்லா இடத்துக்கும் வந்து பார்த்தா நான் எங்க ஏரியாவுக்கு வரல சார். அது ஏன் எங்க ஏரியா கவுன்சிலர் சரியில்லை? அந்த கவுன்சிலரை வந்து நீங்க இந்த ஏரியாவை பாருங்கன்னா அவரை கூட்டின்னு வந்திருந்தா கண்டிப்பா வந்திருப்பாரு அந்த முதலமைச்சர். அவங்க சரி கிடையாது. எங்களை வந்து இது வரைக்கும் இன்னும் பார்க்கல. நாங்க குளிர்ல வந்து இந்த காலேஜ்ல வந்து இன்னைக்கு மதியம் தான் நாங்க இங்க வந்தோம் காலையில. இது வரைக்கும் பிள்ளைங்களுக்கு பசிக்குதுன்னு நாங்க எங்க போய் என்ன பண்ண முடியும்? எங்க பிள்ளைங்கெல்லாம் அழுவுது, கடை கண்ணி கூட சாத்திட்டு கிடக்குது. எப்படி நாங்க போய் என்ன பண்ண முடியும்?
கடலூர் மாவட்டத்தின் பல பகுதிகளில் தொடர் மழையால் ஏற்பட்ட சேதங்களில் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டது. புவனகிரியில் 100 ஆண்டுக்கும் மேற்பட்ட பழமையான ஆங்கிலேயர் கால விருந்தினர் மாளிகை எந்த பயன்பாடும் இல்லாமல் இருந்த நிலையில் தொடர் மழையால் இடிந்து விழுந்தது. பொதுமக்கள் பாரம்பரிய கட்டிடமாக பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தி வந்த நிலையில் தற்போது இந்த கட்டிடம் இடிந்து விழுந்து பலரையும் விரக்தியடைய வைத்துள்ளது. இதேபோல் விருத்தாச்சலத்தை அடுத்த மந்தாரக்குப்பம் பேருந்து நிலையத்தில் இருந்து NLC நிறுவனம் செல்லும் பிரதான சாலையில் ராட்சத மரங்கள் முறிந்த நிலையில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு பலரும் பாதிக்கப்பட்டனர். இந்நிலையில் NLC சுரங்க உபரி நீருக்காக அமைக்கப்பட்ட மண் சாலை உள்வாங்கியதால் 5 கிராமங்களில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. மேலும் புவனகிரி மதுவானை மேடு கிராமத்தில் மழை பாதிப்பால் 6 வீடுகளின் சுவர் இடிந்து விழுந்தது. இதில் 4 பேருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. ஃபெஞ்சல் புயல் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடும் மேகமூட்டத்துடன் கூடிய சாரல் மழை பெய்ததாலும் கடும் குளிர் நிலவியதாலும் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இதேபோல் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஓங்கூர் ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்ததால் வழக்கூர், குச்சிக்குளத்தூர் உள்ளிட்ட 5க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. இதேபோல் சென்னையை அடுத்த ஐயப்பந்தாங்கல் ஊராட்சி அலுவலகம் குடியிருப்பு பகுதிக்குள் மழைநீர் தேங்கி பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். இதேபோல் சென்னை திருவொற்றியூர் ராஜாஜி நகர், வெற்றி நகர், கக்கன் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்து இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதுடன் 3 நாட்களாக மின்சாரமும் இல்லாமல் தவித்த தங்களுக்கு அதிமுக கவுன்சிலர் டாக்டர் கார்த்திக் உதவியதாகவும் மக்கள் தெரிவித்தனர். திராவிட மாடல் கட்சியினரோ அதிகாரிகளோ எட்டி கூட பார்க்கவில்லை என்று மக்கள் தெரிவித்தனர்.
ஃபெஞ்சல் புயல் காரணமாக வட மாவட்டங்களில் பல இடங்களில் மரங்கள் சாய்ந்து பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி சென்னை தியாகதுருகம் சாலையில் மரம் சாய்ந்து விழுந்ததில் ஆட்டோ மற்றும் டூ வீலர் மரத்துக்கு அடியில் சிக்கியது. இதில் ஆட்டோவில் இருந்தவர்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் உயிர் தப்பினர். இந்நிலையில் கூவத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல பகுதிகளில் மழை காரணமாக துண்டிக்கப்பட்ட மின்சாரம் 24 மணி நேரத்தை கடந்தும் சரி செய்யப்படாததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. வாணியம்பாடி நேதாஜி நகரில் நள்ளிரவில் வீட்டின் மேற்கூரை மற்றும் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்ததில் 75 வயது மூதாட்டி உள்பட அனைவரும் உயிர் தப்பினர். இதேபோல் நெய்வேலி டவுன்ஷிப் வட்டம் 21வது வார்டு பகுதியில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக பல ஆண்டுகள் பழமை வாய்ந்த மரம் வீட்டின் கூரை மீது விழுந்ததில் அனைவரும் சுதாரித்து வெளியே ஓடியதால் உயிர் தப்பினர். பாதிக்கப்பட்ட மக்கள் உரிய நடவடிக்கை எடுத்து நிவாரணம் வழங்க வேண்டும் என ஸ்டாலின் அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர்.